இப்போ திடீர்னு இப்படி காலையில் ஏழு ஏழரை மணிக்கு தான் தெரியும் எங்களுக்கு. தாங்க முடியாத இழப்பு தான் சார். பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வருத்தம் ரொம்ப இருக்குது. டெய்லி பார்க்குற மனுஷன்.
இல்லை, நேற்று சாயங்காலம் வந்து அவர் நல்லா தான் இருந்தார்.
அதுதான் உடம்பு என்ன ப்ராப்ளம் தெரில. ஊருக்கு போயிட்டு வந்தார். ஃபாரின் ஏதோ துபாய் போயிட்டு வந்தார் போல இருக்கு. அந்தலேருந்து ஹெல்த் ஏதோ காலையில் கொஞ்சம் இதுவாக இருக்குதுன்னாங்க.
கோயம்புத்தூரும் எங்கேயோ போயிட்டு அவர் கொஞ்சம் மூச்சு திணறல் வந்துட்டு கொஞ்சம் முடியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப வாக்கிங்லாம் வந்து
இப்போ தான் ரெண்டு வருஷம் ஆச்சு அவங்க ஒய்ஃப் இறந்து போய். டாக்டர் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அந்த ஒரு தனிமை இப்போ இருக்கும். அது ஒரு பெரிய
திடீர்னு எனக்கு ஏன்னா ஏதாவது நோயில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்து அவங்களுக்கு போயிருந்தால் கூட ஒன்றும் தெரியாது.
அவருக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தார். ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க அவருக்கு.
இது தமிழ் சினிமாவுக்கு பெரிய பேரிழப்பு.
என்னன்னு பார்த்தா அப்புறம் ஆம்புலன்ஸ் இந்த மியாட்லேருந்து வந்து அந்த ஆம்புலன்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனாங்க. அது அரச மரம் பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அங்கே போனாங்க. போனோன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு இதாகிடுச்சுட்டாங்க.
ஏற்கனவே அவருக்கு சர்ஜரி பண்ணினது. ஓ ஒன் இயருக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணாங்க. அவங்க பொண்ணு அப்போ இங்கே தான் இருந்துச்சு.
நான் வந்துருவோமா, எனக்கு ஒன்றும் இல்லைன்றாரு. திடீர்னு இங்கே அரச மரம் தாண்டி போகும்போது முடியலன்னு திருப்பி கூட்டின்னு வந்துட்டாங்க.
இல்லை, நேற்று சாயங்காலம் வந்து அவர் நல்லா தான் இருந்தார்.
நேற்று சாயந்தரம்.
ஆமாம். இப்போது காலையில் கூட டீ சாப்பிட்டாருன்ற மாதிரி தகவல் கிடச்சி. இப்போது காலையில் ஆறு மணிக்கு மேலே எட்டு ஒம்பது மணி சுமாருக்கு இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. சரி, நம்ம பா ஐயா பார்க்கலான்றதுக்காக தான் சரி புறப்பட்டு வந்துச்சு.
கேட்டோன்னே நம்ப முடிஞ்சது அவங்களால?
ஆமாம், ரொம்ப அற்புதமான நடிகர் இல்லையா?
ஓகே. ஆனால் உடம்பெல்லாம் யோகா பண்ணிட்டு ரொம்ப நல்ல விதமாக தானே வச்சிருப்பாரு.
நல்ல விதமாக இருந்தார். என்னவோ உங்களுக்கு தெரியல, ஆனால் தங்கமான மனசு.
ஆக்சுவலாக நல்ல ஹெல்த்தியானவர் தான். எங்களுக்கே நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்தவர் தான். அவங்க சன்னை வச்சு தான் நான் படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். இது எதிர்பார்க்காத திடீர்னு நடந்த ஒரு இதுதான் இது. நானே நம்பலை.
என்ன ஆச்சுன்னு?
அதுதான் உடம்பு என்ன ப்ராப்ளம் தெரில. ஊருக்கு போயிட்டு வந்தார். ஃபாரின் ஏதோ துபாய் போயிட்டு வந்தார் போல இருக்கு. அந்தலேருந்து ஹெல்த் ஏதோ காலையில் கொஞ்சம் இதுவாக இருக்குதுன்னாங்க. எனக்கு உடனே ஃபோன் வந்தது. உடனே வந்து நம்பவே முடியல எங்களால். இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னே தெரில. ஒரு பெரிய இழப்பு தான் இது எங்களுக்கு. படம் ரிலீஸுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் அவங்க சன்னு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மேரேஜ் வேற ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
பாதிப்பாக தான் இருக்குது. இதுலேருந்து எங்களால் மீண்டு வர முடியல. அவர் என்னை ஒரு டேரக்டராக பார்க்கல, கூட போ என்ன சொல்கிறது, ஒரு சன்னாக தான் என்னையும் பார்த்தார். அந்த ஃபேமிலியில் ஒருத்தராக தான். இன்றைக்கி அவர் இல்லைன்னும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே.
வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
என்ன ஏதாவது சாப்பிட்ற விஷயத்துல ஏதாவது அதுதான் அதான்
இல்லை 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 அவர் ஃபுட்டுலாம் ஹெல்த்தியான ஃபுட்டு தான். அவர் நமக்கே நிறைய சொல்லுவாப்புல, இப்படிலாம் பண்ணணும், இதுதான் நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹெல்த்து இருக்கும்போதே நல்ல ஹெல்த்தாக வச்சுக்கணுன்றதை உண்மையிலே அவரை பார்த்து தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புக்ஸ் ரீதியாக நம்ம என்ன ஜென்ரல் நாலேஜ் கேட்டாலும், ஆமாம், ஆன்மீகம் எல்லாமே அவர்கிட்ட இல்லாதது என்ன சொல்கிறது, அது கடல்.
முக்கியமா ஆன்மீகம்.
அது அங்கே அந்த கடலே இப்போ வந்து போயிடுச்சுன்னும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அந்த கடலே இப்போ வத்தி போச்சு.
என்ன சொல்கிறதுன்னு தெரில.
கடைசி நேரம் அவருக்கு எப்படி நடந்தது இன்னைக்கு காலையில? காலையில வரைக்கும் கூட நல்லா தான் இருக்கு.
காலையில் ஆமாம் செவன் தேர்ட்டி வரைக்கும் ஓகேன்றாங்க. நம்மளுக்கு அதுக்கப்புறமா தான் எனக்கு நியூஸ் வந்தது. அவங்க சன்னு தான் எனக்கு ஃபோன் பண்ணார், சார் இது மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சுன்ட்டு. ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும். ஃபோன் பண்ணும்போது கூட என்னால் நம்ப முடியல. அது எனக்கு வந்து அதிலேருந்து எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் தான் திருப்பி நான் ஃபோ கால் பண்ணி தான் கேட்டேன். என்னம்மா என்னால் நம்ப முடியல, நீ சொல்கிறது உண்மையா என்ன அப்படின்ற அளவுக்கு நான் கேட்டவுடனே, என்ன சார் இதில் போய் யாராவது அப்படின்னும் போது தான் எனக்கு இது பண்ணிட்டு தூக்கி போட்டு வந்தேன். காலிலேருந்து இங்கே தான் இருக்கேன். இது ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருக்குது. திரையுலகுக்கே இது ஒரு பெரிய பாதிப்பு தான். அவரை தான் நாங்கள் பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
நம்பி
எல்லா விஷயத்துலையுமே ஹெல்த் ரீதியாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள்லாம் அவர் ஷேர் பண்ணுவாப்புல. கூப்பிட்டு எங்களுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் உக்காந்து இப்படி போகக்கூடாது, இந்த கெட்ட பழக்கங்கள் ஏற்படுத்திக்கக்கூடாது, இதுலேருந்து வெளியில் வரணுன்னா என்னன்றதெல்லாம் நிறைய என்ன அதுதான் சொல்கிறேனே. இதுக்கப்புறம் நம்ம யார்கிட்ட போய் அதை கேட்க போகிறோன்றது நமக்கு தெரியல.
ஒண்ணுமே இல்லை.
பிளாங்காக இருக்குது எங்களுக்கு எல்லாருக்குமே. இந்த இழப்பு வந்து எங்களுக்கு பெரிய இழப்பு தான்.
மூணு.
அவர் மூணு வருஷம் முன்ன தான் எனக்கு தெரியும் இந்த ஏரியா வந்து. அவர் ஃபர்ஸ்ட்லேயே பார்க்குறச்சிலே நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. வாக்கிங் வருவாங்க இந்த ஏரியாவில் டெய்லி ஈவினிங் காலையில் வருவாங்க. பார்க்குறச்சிலே நல்லா பேசுவாங்க. அந்த வசதியானவங்க அப்படிலாங்கலாம் பார்க்க மாட்டாங்க. ஆளுங்க தராதரம் பார்த்து பேச மாட்டார். நார்மலாகவே நல்லா பேசுவார். நம்ம ரொம்ப நாள் பார்த்து இது பண்ணும்போதும் விசாரிப்பார், என்னாச்சு பார்க்க முடியல வரல போலன்னு. ரொம்ப தன்மையானவர். தமிழ் உச்சரிப்பு அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட தமிழ் உச்சரிப்பு. நான் அவராண்டியும் சொல்லியிருக்கேன் அது. இப்போ தான் நான் ஒரு மா ஆமாம், அதெல்லாம் நல்லா பண்ணிகிட்ருப்பார்.
ஆனா யோகாலாம் பண்ணி உடம்பெல்லாம் ரொம்ப
வாக்கிங் மார்னிங் ஈவினிங் வருவாங்க. நல்லா உடம்புலாம் பார்த்துப்பாரு. ஏன்னா ஒன்றரை மாதம் ஒன்றரை வருஷம் முன்னே ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோய கோயம்புத்தூரோ எங்கேயோ போயிட்டு அவர் கொஞ்சம் மூச்சு திணறல் வந்துட்டு கொஞ்சம் முடியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப வாக்கிங்லாம் வந்து எப்படி சார் இருக்குன்னா, இப்போலாம் நல்லாயிருக்கு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு மாதம் முன்னே நான் பார்த்து ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்கும் வாக்கிங் வரச்சில பேசினேன். அப்போ சொன்னாங்க, பொண்ணு கனடாலேருந்து வராங்க, பேத்திலாம் வராங்க. நான் சரி பரவாயில்ல சார். அவர் என்னென்னா தனியாக இருக்கிற மாதிரியே கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார் பேசும்போதெல்லாம். எனக்கு வாழ்க்கை தனியாக மாதிரியே ஆகிடுதுமா, அவங்க ஒய்ஃப் சீ சீக்கிரம் இறந்துட்டதுனால அது கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார். கொஞ்சம் பையனை கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார்.
இந்த விஷயத்த முத முத கேள்விப்படும் படும்போது உங்களால நம்ப முடியுதா?
இல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. குரூப்ல போட்டிருந்தாங்க. ஏன்னா நான் ஒரு இருபது நாள் ஆச்சு பார்த்து அவரு. எனக்கு சடனா கேள்விப்படும்போது கஷ்டமா இருந்தது. என்னால நம்பவும் முடியல. ரொம்ப என்ன தமிழையும் மிஸ் பண்றோம், ஒரு நல்ல மனிதரையும் மிஸ் பண்றோன்ற இது ரொம்ப இதுவா இருந்துச்சு. எனக்கு அதே தான் காலையிலேருந்து இவ்வளோ நேரம் ம மைண்டு ஓடிட்டே இருக்கு. நம்ம அட் அ அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம் அவர கொஞ்சம். நல்ல மனுஷர் அவரு. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம் அவரு. மனசு அது வருத்தமா இருக்கு.
இப்போ தான் ஒரு ஒரு வாரத்துக்கு முந்தி தான் அவரை பார்த்தோம். நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். இதுன்னு இது ஒரு யாருக்குமே எதிர்பார்க்காத ஒரு இழப்பு. அந்த இதை இப்போ தான் ரெண்டு வருஷம் ஆச்சு அவங்க ஒய்ஃப் இறந்து போய். அது ஒரு ஒரு டென்ஷன் இருந்திருக்கலாம் அவருக்கு. வேணா ஆமாம், தனியாக டாக்டர் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க.
ரொம்ப தனியா.
அந்த ஒரு தனிமை இப்போ இருக்கும், அது ஒரு பெரிய இது இருக்கும். அதனால தான் நேற்று ஈவினிங் கூட நல்லா இருந்திருக்காரு.
யோகாலாம் பண்ணிட்டு ரொம்ப
நல்லா யோகா யோகா பண்ணுவார், இது பண்ணுவார். சும்மா இருக்கும்போது ஏதாவது ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார், இல்லை படிச்சுக்கிட்டு இருப்பார், அந்த மாதிரி இது பண்ண.
ஓகே.
அதான் ஒன்று. இது வந்து எழுபத்தஞ்சி வயசாயிருச்சு, அதையும் மறந்துடக்கூடாது. அது ஏன்னா நல்லா நல்லா வளர்ந்துட்டார்.
பட் என்னன்னா, அந்த திடீர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரொம்ப பயம் குடுத்தது.
இல்லை இல்லை, அது ஒன்றும் இருக்கிறதுக்கு எனக்கு அது ஒன்று ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி எனக்கு தெரில. இது நல்லா நல்லா சந்தோஷமாக தான் இருந்தது. அதனால் இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியது.
பசங்களுக்கு வந்து இப்ப மேரேஜ் கூட ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம், அது அதுக்குள்ளே பெருசு இல்லை, சரி சரியாயிரும்.
ஆனா அதுக்குள்ளேயே. ம்.
இது ஒரு இது பார்ட் ஆஃப் the இது பாசிங் க்ளவுடு மாதிரி விட்டுற வேண்டியதுதாங்க.
ம். தனிப்பட்ட மு தனிப்பட்ட முறையில மது இந்த மாரியான பழக்கவழக்கங்கள்.
நீங்கள் எங்கே சார்? இல்லை இல்லை, ஐயோ, த அது நாங்கள்லாம் உட்காந்துட்டு பேசும்போது கூட நாங்கள் ஏதாவது த தண்ணி போட்டாலும் அவர் போட மாட்டார்.
ஆ. ம்.
சின்ன பிள்ளை நான் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப நாளாக தெரியும் வர இருந்தார், நல்லதாக இருந்தார்.
ம். மத்தபடி நேத்து நைட் வரைக்கும் நல்லா தான் இருந்தாரு.
அது ஒன்றும் த ம ம மருந்து இருந்து எதுவும் சாப்பிட்றது இல்லை, த தண்ணி இல்லை போடவே மாட்டார்.
ம்.
இன்ஃபேக்ட் நாங்கள் எல்லாம் இப்போ இது ட்ரிங்க் பண்ணிட்டு போனோம்னாக்கா பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிடுவார். என்ன ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வரீங்களா அப்படிம்பாரு. அது மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அடுத்தவங்களோட என்ஜாய்மெண்ட்டை வந்து அவர் எப்போவுமே ரசித்து பார்ப்பார். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Okay, okay.
இல்லை, இது எனக்கும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் டெய்லி காலையில் பார்ப்பேன். காலைல சிக்ஸ் டு செவன்லாம் வாக்கிங்கில் போயிட்டுருப்பார். டெய்லி நேற்று நேற்று வரைக்கும் கூட வாக்கிங்கில் போயிட்டு தான் இருந்தார். திடீர்னு அப்புறம் இன்றைக்கி ஒரு நைன் தேர்ட்டி தான் எனக்கு தெரியும், செவன் தேர்ட்டி போல் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இன்றைக்கி காலையில் வரைக்கும் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. தெரில என்ன, எனக்கு இனிமே நியூஸ் வந்தால் தான் தெரியும். இப்போ பாடியை என்ஃபார்ம் பண்ணதுக்கு பே பேருக்கு உனக்கு இப்போ தான் தெரியும்.
அவருக்கு உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனை இருந்ததா?
இல்லை இல்லை, நான் பார்க்கும்போது அழகாக நடந்து போவார். அவர் அவர் யூடியூப்பில் நிறைய பேசியிருக்கா பார்த்துருக்கீங்கள்ல, எப்பவும் நல்லா ஹெல்த்தியாக தான்.
ம். ஆன்மீகம்.
ஆ ஹெல்த்தி ஹெல்த்தி விஷயத்தில் அதிகமாக பேசுவார்.
அவருக்கே இதுதாங்கிற அதுதான் ஷாக்கு.
ஆ அதுதான் எங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது.
விஷயத்த முத முதல்ல கேட்கும்போது உங்களுக்கு நம்ப முடிஞ்சுதா?
உண்மையில நம்ப நம்ப முடியலை. ஒரு நைன் தேர்ட்டி தான் எனக்கு தெரியும். ஆனால் நான் டெய்லி செவன் ஓ கிளாக்லாம் அந்த இந்த லைன்லாம் அங்கேயும் வருவேன். வரும்போது அவரும் வாக்கிங் போவார். வாக்கிங்கில் எல்லாத்துலேயும் ஜாலியாக பேசுவார், நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு போவார். திடீர்னு எனக்கு ஏன்னா ஏதாவது நோயில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்து நம்மளுக்கு போயிருந்தால் கூட ஒன்றும் தெரியாது. திடீர்னு அப்போ அந்த கேள்வி கேட்க அவர் இறந்துட்டாருன்னு கேட்கும்போது தான் அந்த ஒரு ஃபீல் ஆகுது.
அவருக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தார் ஃபஸ்ட்டு.
என்னண்ணா?
அவருக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. அவருக்கு நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்தார். இப்போ திடீர்னு காலையில் பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி மூச்சு கொஞ்சம் திணற மாதிரி இருந்துச்சு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இறந்துட்டார் சொல்லி நியூஸ் வந்தது. அது எங்களுக்கு அது அப்போ தான் தெரியும். மற்றபடி அவர் நல்லா ஹெல்த்தி ஆரோக்கியமாக தான் இருந்தார். திடீர்னு வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு மாறுறதுக்கு.
ஓகே.
மற்றபடி நல்லா தான் இருந்தார். வேறு ஒன்றும் பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது.
ஏன்னா சமீபத்தில் அவர் வெளிநாடு போயிட்டு வந்தாரு அவரோட பொண்ணோட இதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டோம்.
ம். ஆமாம்.
ஸோ அங்கே போயிட்டு வந்ததுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்?
ஆ அங்கே போயிட்டு தான் நல்லா அங்கே போயிட்டு வந்து நல்லா தானே இருந்தார். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அது தி ஏதோ திடீர்னு ஏதோ ஒரு இது அவருக்கு ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஏதோ அதை ரொம்ப மூச்சு வாங்குறது அந்த மாதிரி ஏதாவது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது.
சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்களோட மனைவியும் இறந்துட்டாங்க.
ஆமாம்.
தனியா இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் அவருக்கு?
இல்லைப்பா, தனியாக இருந்தால் ஃபஸ்ட்டு அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட்டாக இருந்தார் அவர். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்திருந்தார். மற்றபடிலாம் வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா தான் இருந்தார் அவர்.
இப்போ இந்த நியூஸை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க கேள்விப்படும் போது என்ன உணர்ந்தீங்க?
எனக்கு வந்து நான் நல்லா இருந்த மனிதன். ஏன்னா நான் வந்து போன வாரம்லாம் வந்து நான் அவரை பார்த்தேன்.
வாக்கிங்லாம் போயிட்டு
வாக்கிங்லாம் பண்ணார். போன வாரம் நான் வந்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான். நான் அவருக்கு ரொம்ப வேண்டியவர் தான். அதால் பார்த்தீங்கன்னா கேட்டோன்னே ஒரு மாதிரி ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. சொன்ன உடனே கிளம்பி வந்தோம் நாங்கள். ஏன்னா ஒரு வாரம் பார்த்துட்டு நம்ம திடீர்னு இறந்துட்டாங்கன்னா நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் இறக்க வந்தோம் நாங்கள்.
என் பேர் லக்ஷ்மி. நான் கோத்தாரி நகர் நைன்த் ஸ்ட்ரீட்டில் இருக்கேன். அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன வயசுலேருந்து அவருடைய நடிப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னி பருவத்தில் ரொம்ப ஹிட்டான படம்.
வாக்கிங்லாம் வருவாரு,
வாக்கிங் வருவார். சீரியல்லேயும் நல்லா ரொம்ப நடிப்பார். ஜென்டில்மேனாக இருப்பார். சல்யூட் அடிப்பார். ரொம்ப நல்ல மனுஷன். திடீர்னு நினச்சா கஷ்டமாக தான் இருக்குது.
யோகாலாம் பண்ணிட்டு
யோகாலாம் பண்ணிட்டு heart attack age seventy five ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதை கேட்க
இந்த இறப்பை நீங்க முத முதல்ல கேள்விப்படும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஷாக்காக தான் இருந்தது.
ஆ.
நல்லா திடீர்னு சீரியலெல்லாம் நடிச்சிட்டு இருந்தேன். திடீர்னு இல்லைன்னொடனே ஷாக்காக இருக்குது.
ம். இப்போ இனிமே ஒரு வாக்கிங் வராம அந்த மாதிரியான விஷயங்களை நினைச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி?
திடீர்னு அதிர்ச்சியாக இருக்குது. இனிமேல் இந்த தெருவுக்கு வரமாட்டார் அப்படின்ட்டு இருக்கு.
ஓகே.
ஹார்ட் அட்டாக்கு வழக்கம் போல் எல்லாருக்கும் வருங்க. இவருக்கு தான் அவர் தான் இல்லை. அது எவ்வளோ பேர் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வரும்.
ஆனா உடம்பு நம்ம வச்சுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இவர் நல்லா வச்சிருந்தாரு.
வயசு வயோதி இருக்குல்ல, வயசு வேறு இருக்குல்ல. வயசு எப்படி பார்த்தா எழுபதுக்கு மேலே இருக்கும்.
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சி. அப்போ எப்படி சாதாரண சின்ன பையன் சாகும்போது எழுபத்தஞ்சி வயசு எல்லாம் சொல்ல முடியாதுல்ல.
பட் மற்றபடி வாக்கிங்லாம் போயிட்டு ம்.
என்னதான் எல்லாம் பண்ணுவார். எல்லாம் நல்ல மனுஷன். இந்த ஊரில் நல்லா எல்லாருக்கும் நல்ல பேர் தான் வாங்கியிருக்காரு. இது வரைக்கும் கெட்ட பேர்னு இல்லை.
இருக்கிற இடமே தெரியாது.
ஆனா சார பொறுத்தவரைக்கும் இந்த யோகா, வாக்கிங் இந்த மாரியான விஷயங்கள்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் குடுத்து உடம்ப ரொம்ப நல்லா வச்சிருந்தாரு. இந்த திடீர் இறப்பு அப்படிங்கிறது என்ன என்னண்ணா ஆச்சு?
அதுதான் அங்கே என்னென்னா, அவர் எனக்கு நல்ல நண்பர், ஃப்ரெண்டு. அவர் ஒரு நடிகனாக வந்து அவரு நினச்சது கிடையாது. எல்லாரும் சாதாரண பழகுவார். எங்கள் நடிகர் சங்க மீட்டிங்னா உடனே அவர் தான் ஃபஸ்ட்டு நிற்பார். நம்ம சமயத்தில் வந்து நான் இப்போ டைரக்டர் ஆகிட்டேன், ரெண்டு படம் பண்ணிட்டேன், இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன். அடுத்த படம் நீங்கள் நடிக்கணும் சார் அப்படின்னேன். மணி நம்பரை நோட் பண்ணிக்க, கால் பண்ண வேணாம், இது மெசேஜ் பண்ணு, நான் பா பேசுவோம் அப்படின்னாரு. கண்டிப்பாக நடிக்கிறேன் அப்படின்னாரு. அது மனசில் மறக்க முடியாதது. நல்ல அறிவு சேர்ந்தவர். என்ன இப்போ உலகத்தில் என்ன விஷயங்கள் இருந்தாலும் எதாக இருந்தாலும் கேட்டால் கரெக்டாக சொல்லுவார். யூடியூப் அதுன்னு இப்போ யூடியூப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோசியங்கள் சொல்கிறாரு நிறையா. அவர்
இப்படி இருக்கிறவருக்கு எப்படிண்ணா திடீர்னு என்னண்ணா ஆச்சு?
சார் இது எதுவுமே சொல்ல முடியல சார். மனிதனுடைய வாழ்க்கையை இப்போ தினம் தண்ணி அடிக்கிறாங்க, நல்லா தான் இருக்காங்க. ஹார்ட் அட்டாக்ங்கிறது எதுவும் சொல்லவே முடியாது. ஐயோ, மனிதனுடைய வாழ்வு வந்து யார்ட்டையும் எதை கையிலையும் கிடையாது.
எப்ப என்ன ஆகும்?
எனக்கு காதலில் இப்போ அதாவது காலையில் பார்த்து வாக்கிங் போனால் எந்த நியூஸில் எதுவும் தெரில. பத்தரை மணிக்கு நான் பிரசாத்தில் இப்போ ஒரு வேலையாக போயிட்டு வரேன், பார்க்குறேன் அதிர்ச்சி ஆகி போச்சு. ஐயோ அப்போ தூக்கி அடிச்சு போச்சு எனக்கு. இப்போ ஒரு ஒரு அற்புதமான மனிதர். உலகத்தில் இப்படி ஒரு இப்படி ஒரு மனிதனை நான் ராஜேஷ் சார் மாதிரி கிடைக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ கலகலப்பாக இருப்பார், எல்லாம் பேசுவார்.
அந்த வாக்கிங் இந்த மாரியான விஷயங்கள்.
வாக்கிங்கு நடந்து போகிறது வைக்கிறது இப்படி தான் இருக்கணும், ஒரு உணவு இப்படி நடந்துக்கணும், உணவு கண்டதை சாப்பிடக்கூடாது, இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்ட்டு.
இவ்வளோ கட்டுக்கோப்பா இருந்தும் இவ்வளோ சீக்கிரம் மரணம் அப்படிங்கிறது.
அதுதாங்க, இது வந்து எதுவுமே சொல்ல முடியலங்க. லேறு இறைவனுடைய இதுங்க எல்லாமே. அவ்வளோதான், நம்ம எதுவும் சொல்ல முடியாதுலாம். அவர் இதை வந்து என்னன்னு தெரியுமா, இது தமிழ் சினிமாவுக்கு பெரிய பேரிழப்பு. ஒரு ராஜேஷ் சாருங்கிறது மிகப்பெரிய ஹீரோ. அச்சமில்லை அச்சமில்லை படம் நிறைய படம் அவர் நடித்து ஹீரோ நடிச்சு அப்போயே அந்த ஏஜில் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ பண்ணவர் இவர் ஒருத்தர் தான் ஹீரோன்னு சொல்லி அதை ஓவர்டேக் பண்ணவர் இவர் தான். அவர் மாதிரி ஒரு அறிவாளி யாருமே கிடையாது. ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு பெரிய பேரிழப்பு.
ஓகே.
ஆமாம், நடிகர் சங்க சார்பாக நடிகர் சங்கத்தில் வருவாங்க, நானும் பேசுகிறேன். அது இங்கே நடிகர்களுக்கெல்லாம் பெரிய பேரிழப்பு, தமிழ் ரசிகர்களுக்கு பெரிய பேரிழப்பு. ராஜேஷ் சார் வந்து அவர் இன்னும் வந்து இன்னும் பல ஆண்டுகள் இருக்கணும் இரு இருக்கணும். ஆண்டவன் வேகமாக கொண்டு போயிட்டான். அதனால தான் அவர் இப்படி அரித்தனமாக இருந்திருப்பார் என்னமோ தெரில. ரொம்ப
அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய மனைவியும் இறந்துட்டாங்க. அந்த தனிமை அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பை ப பையன் இருக்கிறான், பையன் ஹீரோ நடிச்சிட்டு இருக்கான். டே ஃப்ரெண்டு தான் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காப்புல.
ம்.
அவன் ரொம்ப வெளியே சொல்ல முடியாமல் கட்டி பிடிச்சேன். இப்போ மேலே அப்படியே அழுகிற மாதிரி இருக்கான், அவனால் தாங்க முடியல, வெளியே சொல்ல முடியல பையன். சாரு வந்து என்ன சொல்கிறது தெரிலங்க, பாவம். எவ்வளோ பெரிய நல்ல தங்கமான குணங்க. ஒரு நடிகனாக இருக்க மாட்டாருங்க, ரியல் எஸ்டேட்டு எல்லாம் பண்ணிட்டாருங்க. இப்போ பண்ண வேலை கிடையாதுங்க.
ஜோதிடம்.
ஜோதிடம் தான் இப்போ இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லோரும் சொல்கிறாங்க. அப்படி கணிப்பாராம் சோதிச்சு கரெக்டாக கணிச்சு கரெக்டாக சொல்லுவாராம்.
கரெக்ட்டா.
ஃபுல்லாக மெமரி பவர் ஆண்டவன் கொண்டு போயிட்டு இறைவன் அருள்.
ஓகே.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைக்கணும். அவங்களுடைய குடும்பத்தார் அனைவரும் வந்து அவங்க அவர் கடவுளாக இருப்பார். உலகத்தில் இருக்கிற ரசிகர்கள் அனைவரும் ராஜேஷ் சாருடைய ஆத்மாவுக்கு அதெல்லாம் ஆறுதல், ஆத்மாவுக்கு சாந்தி அடைய பண்ணுங்கன்னா.
நல்லா வாக்கிங் அவங்க கூட நான் இந்த பக்கத்தில் எல்லாம் பக்கத்தில் எல்லாமே போவோம். நான் ஒரு அஞ்சு லேடிஸ் இருக்காங்க இங்கே, அவங்க நான் இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் போவோம். நல்லா தான் இருந்தார். என்னென்னு தெரியல, டக்குன்னு பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் டக்குன்னு உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க. என்னன்னு பார்த்தா அப்புறம் ஆம்புலன்ஸு இந்த மியாட்லேருந்து வந்து அந்த ஆம்புலன்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனாங்க. அது அரச மரம் பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அங்கே போனாங்க. போனோன்னே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு இதாகிடுச்சுட்டாங்க. அப்புறம் திருப்பி எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்த அப்புறம் ஸ்டாலின் வந்தார், உதயநிதி ஸ்டாலின் வந்தார், திருமாவளவன் வந்தார், எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. ரோடு அதான் ரொம்ப இது பண்ணால் நல்லா பண்ணாங்கண்ணா. நல்லா இதாக நல்லா தான் இருந்தார். டக்குன்னு யாரும் சொல்ல முடியல அப்படின்னு.
ஓகே.
அதுதான்
ஆனா அவருடைய மனைவி சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
ஆமாம், இறந்துட்டாங்கண்ணா. அவங்களும்
தனியா தான் இருக்காரு. அந்த தனிமையே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ குடுக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு மனைவி இருந்தால் எல்லாருக்கும் அதை தாங்க முடியாதுண்ணா. கண்டிப்பாக இருக்கும். யாராக இருந்தாலும் பொது பொதுவாகவே மனுஷனுக்கு வந்து அவங்க ஒரு இது தானே, அவங்க இல்லைனாவும் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அந்த ட்ரெஸ்லேயே அவர் இருந்தார். இருந்தாலும் நல்லா தான் எல்லாம் பேசுவார். அவர் இங்கெல்லாம் வருவார், இங்கெல்லாம் கடைக்கு வருவார், பேசுவார், நல்லா போவார். வாக்கிங்லாம் டெய்லியும் போவோம், நல்லா தான் பேசுவார். இருந்தாலும் டக்குன்னு இது சொல்கிறப்ப யாரும் இது பண்ண முடியலண்ணா. ஜீரணம் எங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இவ்வளோ நாள் வந்து டக்குன்னு சொல்கிறது ஜீரணிக்க முடியல இதெல்லாம்.
ம்.
ஏன்னா இது மாதிரி ஆனது எங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பக்கத்தில் தான் இருக்கோம், இருந்தாலும் அப்படியே அவர்லாம் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பெரிய இப்போ ஒரு இது தான், பாதுகாப்பாக இந்த மாதிரி இருந்தது. அவர் போயிட்டார், எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இதெல்லாம்.
எப்ப எது நடக்குன்னே
கண்டிப்பாக மனுஷனுக்கு வந்து எது நடக்கும் எப்பயும் சொல்ல முடியலண்ணா. அது அது உண்மை தான்.
என்ன காசு வச்சிருந்தாலும்.
ஆனால் ஆமாம், என்ன காசு பணம் எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எதுவும் யாருமே எதிர்பார்க்க பாருங்க. மரணன்றது எல்லாருக்கும் இயற்கைன்றது கரெக்டாக எல்லாம் டக்குன்னு அந்த இதாகிடுது. என்ன தான் மனுஷன் ஃபிட்டாக இருந்தாலும் இப்போ ஜிம்முக்கெலாம் போகிறாங்க, இறக்குறாங்க. அது மாதிரி நல்லா தான் அந்த வாக்கிங்லாம் போவார், நல்லா போனார் வந்தார், எல்லாமே எதிர்பார்த்தோம். ஆனால் இது மாதிரி அவன்கிட்ட கண்டிப்பாக எதிரே பார்க்கலாம், யாருமே பார்க்கல.
மன்சார் அவரோட பழகுறதுக்கு சார் நல்ல டைப் ராஜேஷ்.
நீங்க வேல பார்க்குறீங்களா உங்க வீட்ல?
எங்களுக்கு பழக்கம். எங்களுக்கெல்லாம் எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து எப்போதுமே வாக்கிங் அவரோட போவாங்க, வருவாங்க, பேச ஆ கூப்பிடு பேசுவாங்க. நல்ல குணம், தங்கமானவர். மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உதவுவார். ரெண்டாவது மருத்துவ குறிப்பு அது இதெல்லாம் யூடியூப்பில் போடுவார். நாங்கள் அதெல்லாம் பார்ப்போம். எல்லாருக்கும் அவர் நல்ல மனுஷன்ப்பா. ஒரே
ஆனா வாக்கிங்கு, யோகா அதெல்லாம் ரெகுலரா பண்றாரு. இப்ப ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து புகை பிடிக்கிறவங்க, மது அவருக்கு இப்படி வந்திருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு
ஆமாம். அவருக்கு வந்து அவர் எதுவுமே பழக்கம் கிடையாதுப்பா. ஏற்கனவே அவருக்கு சர்ஜரி பண்ணினது.
ஓ!
ஓ ஒன் இயருக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணாங்க. அவங்க பொண்ணு அப்போ இங்கே தான் இருந்துச்சு. அதான் ஒழிய மற்றபடி அவருக்கு அவரை பற்றி வேறு எதுவும் தவறான வார்த்தைகள் பேசுகிறதுக்கு வழியே கிடையாதுப்பா. அவ்வளோ நல்ல மனுஷன். என் வயசுக்கு நான் சொல்கிறேன்.
ரொம்ப நட்பு ரீதியாக பழகுறதுக்கு ரொம்ப நல்லா பழகுவார். எல்லாத்து கூடவும் சகஜமாக.
இல்ல திடீர் ஹார்ட் அட்டாக் அதுவும் நல்லா உடம்ப வச்சிருந்த ஒரு மனுஷன் அப்படிங்கிறப்போ
அது அதுதான் எங்களுக்கும் புரியல. எங்களுக்கே வந்து ஷாக்காக தான் இருக்குது இந்த நியூஸ் ரொம்ப.
ஏன்னா பையனுக்கு கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பொண்ணும் தூரத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்கள் எல்லாத்துக்குமே இவர் இறந்ததில்.
ஓகே. வாக்கிங்லாம் ரெகுலரா போவார்ல?
ரெகுலராக போவாருங்க. ரெகுலராக போகிறவர் தான்.
ஓகே. ஓகே.
எக்ஸசைஸ்லேருந்து எல்லாமே.
என்னதான் பிரச்சனை அப்போ?
அது எங்களுக்கும் புரியலை ஒன்றும். ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க, அதுதான் எங்களுக்கும் தெரியும். நாங்களும் ஒரு பத்து நாளாக அவரை பார்க்கல.
இல்ல ஒரு
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தார் சார். ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நல்லாயிட்டார், நல்லாவே இருந்தார், நல்லா ஆக்டிவாக இருப்பார். இன்னும் பத்து வருஷம் இருப்போமான்னு சொல்லுவார். டெய்லி நான் பார்ப்பேன். டெய்லி எங்கள் கூட வாக்கிங் போவார், நல்லா பேசுவார். ஒரு நடிகர்ன்றதையும் தாண்டி நம்ம தெருவில் இருக்கிற ஒரு சக மனுஷனாக நல்லா பேசுவார். இப்போ பத்து நாளானா துபாய்க்கு போயிருந்தேன்னு சொன்னாங்க. ஒரு எட்டு நாளாக. இப்போ ஒரு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தார். இப்போ திடீர்னு இப்படி காலையில் ஏழு ஏழரை மணிக்கு தான் தெரியும் எங்களுக்கு இப்படின்னு. நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறோம்.
நீங்க வாக்கிங்லாம் போயிருக்கீங்களா?
டெய்லி போவோம் சார். டெய்லி பார்ப்பேன். டெய்லி எங்கள் கூட நல்லா வாய் பேசுவேன். நான் நல்லாவே பேசுவார், ஜாலியாக பேசுவார். பையனுக்கு கூட பொண்ணு பார்த்துருக்குறோமா, அடுத்த மாதம் நிச்சயம் கல்யாணம்னாரு. திடீர்னு காலையில் போகும்போது சொல்லிட்டு பேசிட்டு தான் போகிறாருன்றாங்க வீட்டில் வேலை செய்கிற பொம்பளை. நான் வந்துருவோம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைன்றாரு. திடீர்னு இங்கே அரச மரம் தாண்டி போகும்போது முடியலன்னு திருப்பி கூட்டின்னு வந்துட்டாங்க.
ஐயய்யோ!
நல்ல டைப்பு சார்.
இந்த உணவு பழக்கவழக்கங்கள்லாம் எப்படி?
அப்படிலாம் கிடையாது. நல்ல எங்களுக்கு ஒரு வைத்தியம் சொல்லுவார். ஏதாவது முடியலன்னு சொன்னோம்னா, இதை செய்யுமா, இதை செய்யுங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு சுகரு, இதை செய்யுங்கம்மா, இதை செஞ்சீங்கன்னா நல்லாயிடும் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சுருப்பார் அவங்க வீட்டு கிச்சன்லேயே, என்னது என்ன.
அவருக்கே ஹார்ட் அட்டாக்கா? அப்படிங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு.
அப்படி சொல்ல முடியாது. ஏற்கனவே ஒரு ஆன்ஜியோவோ ஏதோ ஒரு ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அதனால் இருக்கலாம். துபாய்க்கு போனதுலேருந்து ஏசிலே இருந்ததுனால கொஞ்சம் முடியலன்னு சொன்னாங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க. நாங்கள் ஒரு ஏழரை மணிலேருந்து அங்கே தான் இருக்கிறோம். இப்போ தான் இந்த வந்தோம்.
ஓகே. ஓகே.
தாங்க முடியாத இழப்பு தான் சார். பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வருத்தம் ரொம்ப இருக்குது. டெய்லி பார்க்குற மனுஷன் இப்போ ப போனோம்னா பார்க்க முடியாதே. இப்போ எங்களுக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் கூட பிறந்தவங்கன்னு சொல்லலாம், இல்லை அப்பா ஸ்தானத்துலன்னு சொல்லலாம். அப்படிலாம் இருந்து நல்லா பேசுவார், நல்லா பழகுவார். ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கே ஒன்று வேணும்னா கூட வாமா இந்தா இதை எடுத்துகிட்டு போன்னுவார். நல்ல டைப்பு.